தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தன்னோட சனிக்கிழமை பிரச்சார பயண திட்டத்தில வந்து மாற்றம் செய்திருக்கிறார். இது அவரோட தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்குது. சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பு மதுரையில ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தினாரு. இந்த மாநாட்டுல பல லட்சம் தொண்டர்கள், விஜயோட ரசிகர்கள் வந்து வந்தாங்க. அதன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா கடந்த செப்டம்பர் 14ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 20ஆம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று மக்களோட பிரச்சனையை பேச போகிறார் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பு, அதாவது செப்டம்பர் 13ஆம் தேதியான சனிக்கிழமை அன்று அவர் பாத்தீங்கன்னா திருச்சியில வந்து தன்னோட பிரச்சார பயணத்தை வந்து தொடங்கினாரு. ஒரு நாளைக்கு வந்து 3 மாவட்டங்களை கவர் பண்றதுதான் வந்து விஜயோட திட்டமா இருந்தது. அதாவது உள்ள வந்து 3 மாவட்டத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பேசுறது, அதோட நம்மளோட செயல் திட்டங்கள் என்ன அப்படிங்கிறது, கொள்கைகளை பேசுறது தான் பிளானா இருந்தது. ஆனா 3 மாவட்டங்களுக்கு வந்து அவரு நினைச்ச மாதிரி வந்து போக முடியல. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்துல கடக்கக்கூடிய பாதையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5-6 மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து விஜயோட ரசிகர்கள், தொண்டர்கள் வந்து கூடியிருந்தாங்க. அதனால வந்து அந்த வாகனம் செல்ல முடியாத சுச்சுவேஷன்ல விஜய் பாத்தீங்கன்னா வந்து 2 மாவட்டங்களை மட்டும்தான் அந்த கடந்த சனிக்கிழமை வந்து கவர் செஞ்சாரு. இதனால பெரம்பலூர்ல விஜயோட வருகைக்காக காத்திருந்த ஏராளமான தொண்டர்கள், ரசிகர்கள் வந்து ஏமாந்து போனாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறுச்சு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா விஜயோட ரசிகர்களும் தொண்டர்களும் விஜயை பாக்குறதுக்காண்டி கட்டடங்கள்ல ஏறுறது, மரத்துல ஏறுறது, கரண்ட் கம்பத்துல ஏறுறது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விவகாரங்களை சிக்கினாங்க. இதுவும் பயங்கரமான பேசு பொருளா மாறிச்சு. இது எல்லாமே வந்து விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல எல்லாருமே செஞ்ச விஷயங்கள் தான் அப்படிங்கிறதுனால வந்து இது கடுமையான விமர்சனத்துக்குள்ளாருச்சு. விஜய் வந்து தன்னோட ரசிகர்களையும் தொண்டர்களையும் வந்து அரசியல் மயப்படுத்தணும், அதை விடுத்துட்டு வந்து இப்ப இன்னும் ரசிகர்களாவே வச்சுக்கிட்டு இருந்தா அவங்க எந்த காலகட்டத்திலையும் வந்து தொண்டர்களா மாற மாட்டாங்க, அப்ப விஜயோட அரசியல் வந்து ஒண்ணும் இல்லாம போயிடும் அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து தங்களோட கருத்துக்களை வந்து சொன்னாங்க. அதாவது ஒரு சிலவங்க வந்து கடுமையா வந்து விஜயை விமர்சிச்சாலும் ஒரு சிலவங்க என்ன பண்ணாங்கன்னா விஜயோட அரசியல் எதிர்காலத்துக்காண்டி இந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்யணும், அதாவது தன்னோட ரசிகர்களை வந்து தொண்டர்களா மாத்துறதுக்கு அவங்கள அரசியல் புரிதலை கொண்டு வரணும், இப்படி வந்து பொதுமக்களோட சொத்துக்களுக்கு வந்து சேதம் ஏற்படுத்துற வகையில, பொது சொத்துக்களுக்கு வந்து சேதம் ஏற்படுத்துற வகையில விஜயோட ரசிகர்கள் நடந்துக்கிறது வந்து சரியா இருக்காது. விஜயோட ரசிகர்கள் மேலையும் சரி, விஜய் மேலையும் சரி, இது போன்ற செயல்பாடுகள்னால வந்து பொதுமக்களுக்கு கோபம் தான் ஏற்படும் ஒழிய இவருக்கு ஒரு மாற்றம் வருவாரு, இவர் கொண்டு வந்தா மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்களிக்க முன் வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல பேரும் வந்து பல கருத்துக்களை சொன்னாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் விஜய் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சனிக்கிழமை பிரச்சார பயணத்துக்கு வந்து ஒரு சின்ன மாற்றம் பண்ணியிருக்காரு. அதாவது இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் வெறும் 2 மாவட்டங்கள்ல மட்டும்தான் பாத்தீங்கன்னா அவர் வந்து பிரச்சாரம் மேற்கொள்ள போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியா இருக்குது. அதாவது வர சனிக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா, அதாவது செப்டம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு திருவாரூர், நாகை மாவட்டத்தை 2 மாவட்டத்தை மட்டும் தான் கவர் பண்ண போறாரு. மயிலாடுதுறை வந்து இப்ப இது பண்ணல, பிரச்சாரம் மேற்கொள்ள மாட்டாரு வர்ற சனிக்கிழமை என்று. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து 2 மாவட்டங்களை மட்டும்தான் கவர் பண்ண முடியுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டனால இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு வாரமும் பாத்தீங்கன்னா இந்த சனிக்கிழமைகள்ல 2 மாவட்டங்களை மட்டும்தான் வந்து பிரச்சாரம் மேற்கொள்ள போகிறார் விஜய் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியா இருக்குது. ஆனா இந்த தகவல் வந்து உறுதிப்படுத்தப்படலை. ஆனா நம்ப தகுந்த வட்டாரங்கள் வந்து இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான அட்டவணை வந்து இன்னும் ஒரு சில நாட்கள்ல, அதாவது நாளைக்கோ இல்ல நாலு கழிச்சோ வந்து இது தொடர்பான அட்டவணை, அதாவது சனிக்கிழமையில 2 மாவட்டங்கள்ல மட்டும்தான் விஜய் பிரச்சாரம் செய்வார் அப்படிங்கிறது தொடர்பான இந்த மாற்றி அமைக்கப்பட்ட அட்டவணை வந்து வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது பாத்தீங்கன்னா உண்மையிலேயே விஜயோட ரசிகர்களுக்கும் சரி தொண்டர்களுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்குது. ஏன்னா வந்து விஜய் வந்து அவசரப்பட்டு போக மாட்டாரு, அப்போ ஒரு இடத்துல வந்தாருன்னா ஒரு குறைந்தபட்சம் 4-5 மணி நேரம் இருப்பாரு, அவரை வந்து நம்ம பார்த்து ரசிக்கலாம் அப்படிங்கறது வந்து விஜயோட ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களோட மனநிலையா இருக்கிறதா சொல்லப்படுது. இதன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா விஜய் வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பேசுறது, மைக்கு பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்களையும் சரி பண்ணணும். வெறும் பிரச்சார பயண திட்டத்தை மாற்றி அமைச்சா மட்டும் போதாது, தன்னோட ரசிகர்களையும் மாத்தணும். அவரை வந்து தன்னை ரசிகர்களை வந்து தொண்டர்களா மாத்தணும். அப்ப அவங்கள அரசியல் மயப்படுத்தினாதான் அவங்க தொண்டர்களா மாறுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வைக்கிறாங்க. இன்னொன்னு இந்த தொழில்நுட்ப குறைபாடுகள், அதாவது விஜய் கிட்ட வந்து எவ்வளவு பணம் இருக்குது, எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, அதை வச்சு வந்து ஒரு நல்ல ஒரு தரமான வந்து ஒரு விஷயங்களை பேசுறது. அது மட்டும் இல்லாம இந்த மைக்கு, நல்ல மைக்கு, தரமான மைக்கு, இதைகளையும் வந்து பயன்படுத்தணும். அப்பதான் வந்து இருக்கக்கூடிய ரசிகர்கள் தொண்டர்களுக்கு வந்து அவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா வந்து அன்னைக்கு பேசுன இல்லைன்னா ரசிகர்களோட கூச்சலுக்கு மத்தியில விஜய் பேசுனது ஒண்ணுமே கேட்கல. அப்ப வந்து கிட்டத்தட்ட ஊமை படம் பார்த்த மாதிரி தான் இருந்தது அப்படிங்கறதான் பெரும்பாலானவங்களோட கருத்தா இருக்குது. அதையெல்லாம் விஜய் வந்து சரி பண்ணணும். அந்த பிரச்சார பயண திட்டத்தை மட்டும் சரி பண்ணா போதாது, இது போன்ற பல விஷயங்களை வந்து விஜய் சரி பண்ணணும். அதுதான் விஜயோட அரசியல் எதிர்காலத்துக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தரப்பினர் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.